Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
ஒரு ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்துட்டு ஒரு பெரிய அதிகாரிகளுக்கு நடக்க மாட்டேங்குது, இல்லைன்னா அரசியலில் இருக்கிற பெரிய பின்புல ஆளுக்கு ஏன் இந்த மாதிரி அடித்து கொல்ல மாட்டேன்றாங்க, ஏன் எப்பவுமே ஒரு சாமானியர் மட்டும்தான் இந்த மாதிரி சாகுறாங்க இப்படின்னும் போதே தெரியுது இதில் ஒரு பெரிய பாகுபாடு இருக்குன்ட்டு. Who are powerless they are been killed. F I R போடலன்றாங்க, எதுவுமே அந்த ஆன் ரெக்கார்ட்ஸில் எதுவுமே இல்லைன்றாங்க.
ஆமா, எஃப்ஐஆர் போடல. ஆ.
எதுவுமே இல்லாமல் வந்துட்டு ஒரு மனுஷனை போட்டு இப்படி அடி அடின்னு அடிக்கிறதுன்றது பார்க்கவே நல்லா இல்லையே.
இதுல இன்னொரு கேள்வி சார், உண்மைக்குமே நகை இருந்ததா?
ஸோ முதல்ல அங்கே நகை இருந்ததுன்னு என்ன ப்ரூஃப் இருக்குது? ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நகை இருக்குது, காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறவன் அந்த ஆத்திர அவசரத்தில் பொண்டாட்டிக்கோ குழந்தைக்கோ வந்துட்டு ஒரு பால் கொடுக்குற பால் வாங்குறது கூட காசு இல்லை, ஏதோ அந்த நகை இருந்தால் ஏதாவது வச்சுக்கிச்சு ஏதாவது கொடுக்கலாமான்ட்டு அவன் கஷ்டத்தில் தான் அவன் எடுத்திருப்பான். புரியுதா நான் சொல்கிறது? அதை நான் நியாயப்படுத்தலை. ஆனால் அதுக்காக அடித்து கொன்றுவீங்களா? எல்லாரும் அக்யூஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் வலிக்கி வந்து தலையில் வந்து அடிபட்டு இறந்துடுறாங்க அப்படின்ட்டு.
வலிக்கு விழுந்து. ஆ ஆ ஆ
நான் என்ன கேட்குறேன்னா, அதே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மற்ற போலீஸும் யாரும் அந்த பாத்ரூமில் வலிக்கி விட மாட்டாங்களா? நியாயத்து பக்கம் நிற்காம யார் அங்கே வீக்கராலோ, யாருக்கு அங்கே பணம் பலம் இல்லையோ, யாருக்கு அங்கே அதிகாரம் பலம் இல்லையோ, யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசினா குரல் கொடுக்க ஆள் இல்லையோ, அவனை போட்டு அடி அடின்னு அடித்து சாத்தி அவன் எடுக்கலைன்னா கூட நீ தாண்டா எடுத்த.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம்.
டாக்டர், இப்போ எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. மடப்புரம் மடப்புரம் கோயிலில் வந்து செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்துட்டு போலீஸால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இது lockup death, lockup murder அப்படின்னு தான் எல்லா இடங்களையும் பேசப்படுது. ஆறு போலீஸ் வந்து சேர்ந்து அவரை சித்திரவதைப்படுத்தி கொண் கொலை பண்ணியிருக்கு, கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எப்பயுமே சாதாரணமா ஒரு ஆள் இறந்துட்டா போஸ்ட்மார்ட்டம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல அதோட ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு. ஆனா சுமார் ஐந்து மணி நேரங்கள் இவருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய தகவல்கள் சொல்றாங்க. பதினெட்டு இடங்களில் உடல் உடல் பதினெட்டு இடங்களில் காயம் இருந்ததாகவும், அதையும் தாண்டி உள் உடம்புக்குள்ள காயம் இருந்ததாகவும், கழுத்து பகுதியில் காயம், ஆஹ் பிறப்புறுப்புல காயம் இருந்ததாகவும், அப்புறம் உடம்புல ஃபுல்லா வந்து மிளகா பொடி போட்டிருந்ததாகவும், கண்ணில் மிளகா பொடி போட்டிருந்ததாகவும் இந்த மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த அஞ்சு மணி நேரம் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்தது, என்ன காரணம்?
இல்லை, ஃபஸ்ட்டு இது வந்து முதல்ல நீங்கள் என்னது பெரிய கேள்வியாக இருந்தது, அதை நடந்த ஃபுல் கதையை நீங்கள் கேட்டீங்க எடுத்த உடனே. ஸோ முதல் விஷயம் வந்து என்னென்னா, இது ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்துட்டு ஒரு பெரிய அதிகாரிகளுக்கு நடக்க மாட்டேங்குது, இல்லைன்னா அரசியலில் இருக்கிற பெரிய பின்புல ஆளுக்கு ஏன் இந்த மாதிரி அடித்து கொல்ல மாட்டேன்றாங்க, ஏன் எப்பவுமே ஒரு சாமானியர் மட்டும்தான் இந்த மாதிரி சாகுறாங்க இப்படின்னும் போதே தெரியுது இதில் ஒரு பெரிய பாகுபாடு இருக்குன்ட்டு.
கண்டிப்பா சார்.
Who are powerless they are been killed, அவ்வளோதான். யாருக்கெல்லாம் பவர் இல்லையோ ஒரு சாமானிய மக்களை தான் இந்த மாதிரி தாக்க முடியுது. ஏன் இதே பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த என்னைக்காவது இந்த மாதிரி போலீஸ் டார்ச்சர் நடந்திருக்கா, இல்லை கஸ்டடியல் டெத் நடந்திருக்கா அப்படின்னா இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தோல்வி அடையிறதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் கஸ்டடி டெத் மாதிரி எங்கே நடந்தது? இது வந்து போலீஸ் Lock Up டெத் மாதிரியே நடந்தது. லாக்அப்புக்கே பேஷண்ட் கொண்டு போகலன்றது தானே இங்கே பிரச்சனையாக இருக்குது. பே அந்த சாரி பேஷண்ட்ன்ற பாருங்க, இறந்தவர் ajithkumar. இறந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்லேயே இல்லையே. அவரை மாட்டு கொட்டாய்க்கு பின்னாடியும் மைதானத்துக்கு பின்னாடியும் குளத்துக்கு பின்னாடியும் அந்த ரவுடிங்கை வச்சு அடிக்கிற மாதிரி தான் நடிச்சிருக்காங்க. இந்த ரவுடிங்க தான், அந்த கூலிப்படைங்க தான் இந்த மாதிரி ஜென்ரலாக அடிப்பாங்க.
சார், இப்ப இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா சார்? யாரா இருந்தாலுமே வந்துட்டு ஒரு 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 ஆளை புடிச்சிட்டோம்னா உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நீதிபதி முன்னாடி கொண்டு போய் அந்த குற்றவாளியை கொண்டு போய் நிப்பாட்டணும். குற்றவாளியா இருக்கட்டும், பிடிபட்டவரை கொண்டு போய் நிப்பாட்டணும். இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்களே, இதுக்கு வந்து அவங்களுக்கு உரிமை இருக்கா சார்?
இது ரொம்ப ரொம்ப இது உரிமைன்னு போலீஸ்க்கு வந்து அந்த அதிகாரம் வந்து இருக்குது மேடம். பட் ஆனால் அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குல்ல மேடம்.
கண்டிப்பா.
முதல்ல ஒரு ஸ்டேஷனுக்கு வரணும், முதல்ல கம்ப்ளைண்ட் எடுக்கணும். இந்த கேஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போடலன்றாங்க, எதுவுமே அந்த ஆன் ரெக்கார்ட்ஸில் எதுவுமே இல்லைன்றாங்க.
ஆமா, எஃப்ஐஆர் போடல. ஆ
எதுவுமே இல்லாமல் வந்துட்டு ஒரு மனுஷனை போட்டு இப்படி அடி அடின்னு அடிக்கிறதுன்றது பார்க்கவே நல்லா இல்லையே மேடம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குல்ல. இதே மாதிரி தான் இந்த ஜெரால்டு, அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கேஸ் வந்துட்டு அந்த சாத்தான் குளத்தில் வந்து முந்தைய ஆட்சியில் நடந்தது. இப்போ இதே மாதிரி வந்து தொடருது. இப்போ வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு lockup deaths நடந்திருக்குன்றாங்க. இது ஒன்று தான் இப்போ ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்குது. அட்லீஸ்ட் இப்போயாவது நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சாகணும்ல.
கண்டிப்பா
ஏன்னா நம்மளோட நோக்கம் வந்து அடுத்தடுத்தது நடக்கக்கூடாது. அது எந்த ஆட்சியாக வேணா இருக்கட்டும், நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்மளுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்குன்றது ஒரு கரெக்ட் கரெக்டான வந்துட்டு விஷயத்தில் சட்டப்பூர்வமாக நடவடிக்கைகள் எடுக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அகெயின்ஸ்ட் லா போகக்கூடாது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து டாக்டரை தாண்டி ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு ஹியூமன் ஆக்டிவிஸ்ட்டாக, ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டாக என்னோட கருத்துக்களை சொல்கிறேன்.
கண்டிப்பா.
மருத்துவராக மருத்துவர் ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடு மக்களுக்கான குரல்னு ஒன்று இருக்குல்ல மேடம். ஸோ ஒரு சாமானிய மக்கள், ஏழை மக்கள் போட்டு என்ன வேணால் போட்டு பண்ணுவீங்க, அடிப்பீங்க அப்படின்றத வந்து அதிகாரத்தில் இருக்கவங்க என்ன வேணால் பண்ணுவாங்கன்றது எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? இப்போ அவன் திருடிட்டான் அப்படின்றது வந்துட்டு ஒரு டவுட்டு. திருடினாங்கன்னு டவுட்டை கிளியர் பண்ணுறது இந்த கேஸ் என்ன பெரிய அந்த சைக்கோ கில்லர் கேஸா? ஒரு நூறு பேரை கொன்னுட்டான், யார் சைக்கோ கில்லர்னே தெரில, அந்த சைக்கோ கில்லர் இந்தியாவில் எங்கே வேணா இருப்பான் அப்படின்ற மாதிரி இந்த தீரன் படம் மாதிரியான கேஸா அது இருக்கிறது. அங்கே இன்வால்வ் ஆனது ஒரு மூணு பேர்.
ம்.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா திருட்டிட்டான்ட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவர் வீல் சேர் கூட இருந்தவர் ஒரு ரெண்டு பேர், அப்புறம் ஆட்டோக்காரர் ஒரு ரெண்டு பேர். மொத்தமே இங்கே இருக்கிறது நாலு சஸ்பெக்டும் அஞ்சு சஸ்பெக்ட் தான். அந்த நாலு சஸ்பெக்டில் யாராவது ஒருத்தர் தான் எடுத்திருக்கணும். அந்த நாலு சஸ்பெக்டை வந்துட்டு கரெக்டாக முறையாக விசாரிச்சாலே நம்மளுக்கு தெரிஞ்சிருமே.
இதுல இன்னொரு கேள்வி சார், உண்மைக்குமே நகை இருந்ததா?
இதுவும் நல்ல கேள்வியாச்சே, கேள்வி தானே அது.
ம்.
ஏன்னா முதல்ல அங்கே நகை இருந்ததுன்னு தெரியாதே. முதல்ல அந்த நகை எங்கம்மா வாங்குனீங்க?
நகை இருந்ததா இல்லையான்னு தெரியாம ஒரு உயிர் போயிருக்கு, ஒரு இழப்பு, என்ன இருந்தாலும் ஒரு உயிர் இழப்பு.
ஆ ஆ நானும் அதை யோசித்தேன். நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. நானும் அதே தான் யோசித்தேன். முதல்ல அங்கே நகை இருந்ததுன்னு என்ன ப்ரூஃப் இருக்குது? ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நகை இருக்குது, காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நோக்கத்தில் கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம விசாரிக்கணும்ல. நகை இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. சரி, நகை எடுத்தானா இருக்கிறது ஒரு நாலு சஸ்பெக்ட், நாலு பேரையும் முதல்ல எஃப்ஐஆர் எடுத்து கேஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம முறைப்படி அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணால. ஒரு தெரியாமல் வந்து மேடம் ஒரு குழந்தை வந்து ஒரு ஐஸ்கிரீம் வந்து தெரியாமல் ஆசையில் திருடிடும். அந்த மாதிரி இவன் என்ன கஷ்டத்துலையோ அந்த எடுத்த சஸ்பெக்ட் என்ன கஷ்டத்தில் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. எல்லாரும் இங்கே பெரிய வந்து டாடா பிர்லாவை இருக்க முடியல. பல பேர் பிலோ the poverty லைனாக இருக்காங்க. மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூட கஷ்டப்படுறாங்க. கரண்ட் பில் கட்ட முடியல, சொத்து வரி கட்ட முடியலன்ட்டு அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறவன் அந்த ஆத்திர அவசரத்தில் பொண்டாட்டிக்கோ குழந்தைக்கோ வந்துட்டு ஒரு பால் கொடுக்குற பால் வாங்குறது கூட காசு இல்லை, ஏதோ அந்த நகை இருந்தால் ஏதாவது வச்சுக்கிச்சு ஏதாவது கொடுக்கலாமான்ட்டு அவன் கஷ்டத்தில் தான் அவன் எடுத்திருப்பான். புரியுதா நான் சொல்கிறது? அதை நான் நியாயப்படுத்தலை. ஆனால் அதுக்காக அடிச்சு கொன்றுவீங்களா?
சார், எடுத்திருந்தா இவ்வளவு அடி அடிச்சிருக்காங்களே சார், ஏதாவது ஒரு இடத்துல சொல்லிருப்பான்ல, அவனுக்கு எந்த இடத்துல பயங்கரமா வலிச்சிருக்கும்ல.
ஆ சொல்லியிருப்பான்ல. அது எக்ஸாக்ட்லி அதுதான் நான் சொல்கிறேன். அவன் அவன் சப்போஸ் அவன் எடுத்திருந்தா அவன் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த சொல்லியிருக்கான். அந்த இடத்துல போயும் அது இல்லைன்னா அப்போ என்ன அர்த்தம்?
ஏன்னா வந்துட்டு அவன் அந்த வலி தாங்க முடியாமல் ஏதோ ஒன்று சொல்லி கொஞ்சம் அடிக்கிறத நிறுத்துங்கடான்ற மாதிரி கத்தியிருக்கான். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் இவன் ஒருத்தன் தான் இன்வால்வ், நாலு பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே சஸ்பெக்ட்னும் போது நீங்கள் அதை கொஞ்சம் ப்ராப்பராக சேனலில் அணுகணும்ல. அதை விட்டுட்டு பீட்டில் டெத் அப்படின்றது எவ்வளோ ஒரு தப்பான விஷயம்.
சார், கையை காலை கட்டி எல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கையை காலை அந்த மாட்டு தொழுவத்துல கையை கால்
ஆமாம், இதில் என்ன சொல்கிறது, வீடியோவே வீடியோவே வந்து ரிலீஸ் ஆயிருக்கேன் மேடம். அந்த ஓட்டை ஜன்னல் ஓட்டை வழியாக ஒருத்தன் வீடியோ எடுத்திருக்கானே, எல்லா ஃபோட்டோவும் வருது. என்ன மாட்டடியாக இருக்க, பார்க்கவே நம்மளுக்கு பதறுது. இந்த மாதிரி போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இது இல்லை அந்த பாத்ரூம் போகும்போது வலிக்கு வந்து தண்டை தலை இந்த ஜென்ரலாக அந்த கடைசி ஒரு இருபத்தி நாலு லாக்அப் டெத்ஸில் கோர்ட்டே இந்த கேள்வி கேட்டிருக்கு. எல்லாரும் அக்யூஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் வலிக்கு வந்து தலையில் வந்து அடிபட்டு இறந்துடுறாங்க அப்படின்ட்டு.
வலிக்கு விழுந்துட்டு ஆ ஆ ஆ
நான் என்ன கேட்குறேன்னா, அதே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மற்ற போலீஸும் யாரும் அந்த பாத்ரூமில் வலிக்க விட மாட்டாங்களா? இல்லை அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் வலிக்க விட மாட்டாரா? இல்லை அங்கே இருக்கிற அந்த ரைட்டர் வலிக்க விட மாட்டாரா? அது எப்படி அக்யூஸ்ட் மட்டும் தான் போயிட்டு அந்த பாத்ரூமில் வலிக்கு வந்து தலையில் அடிபட்டு இறந்துடுறாங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வன்மையாக கண்டிக்கணும் மேடம். ஏன்னா
சார், போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு அவசரத்துல நம்ம என்ன சொல்லுவோம், போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம்னு சொல்லுவோம். போலீஸே இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது இனிமே போலீஸ் மேல இருக்கிற மரியாதை வருமா சார்?
கண்டிப்பாக வராது மேடம். அதுதானே இப்போ இந்த பா இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து போலீஸ்னா என்ன ஒரு மரியாதை வரும். நீங்கள் கரெக்டாக you should have respect on seeing. இப்போ நான் இருக்கேன் டாக்டர் சார், டாக்டர் சார் எப்படி இருக்கீங்கன்னு இந்த மாதிரி நான் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் பண்ணியிருந்தேன்னா டாக்டர் மேலே நம்ம என்ன வரும், வெறுப்பு தான் வரும். ஓகேங்களா? பயம் கூட வராது, வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
ஸோ இந்த வெறுப்புன்றதை வந்து நம்ம டெவலப் பண்ணக்கூடாது. மக்கள்கிட்ட வந்து கண்ணியமாக கரெக்டாக கேஸை உணர்வு பூர்ணமாக கரெக்டாக அணுகணும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டாக்டரை வந்துட்டு ஒரு தவறான ஒரு மருத்துவத்தை கொடுத்தா எவ்வளோ பிரச்சனைகள், அது பெரிய தப்பு தான். ஓகேங்களா? இப்போ நான் வந்து தெரியாமல் தவறான மருத்துவம் கொடுத்தாலே எனக்கு பிரச்சனை வருது. நான் தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டை கொலை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சே வந்து ஒருத்தர் கரு ஒரு கருவை வந்து அழிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய பாவம் எனக்கு. அது கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான ஒரு வேலையை தானே ஒருத்தனை நீங்கள் அக்யூஸ்ட்டை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க. எந்த ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் ஆங்கிள்லையும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நடக்கலை, ஏதோ ஒரு வெளியே வந்துட்டு மாட்டுக்கொட்டாய்க்கு பின்னாடி போட்டு போலீஸ் அடிக்கிறாங்கன்னும் போது அது பார்க்கவே நல்லா இல்லை.
இதுல நிறைய சந்தேகங்கள் வருது சார். பின்னணியில யாராவது இருப்பாங்களோ, இல்ல வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடிச்சுட்டாங்களோ, இல்ல மது கிது அருந்துட்டு ஏதோ ஒரு இதுல இது பண்ணிட்டாங்களோ, கடைசி போனது ஒரு உயிர் போயிருக்கு. ஒரு அவன் நல்லவனா கெட்டவனா தெரியாது, ஆனா ஒரு உயிர் இவ்வளோ தூரத்துக்கு கொடுமைப்படுத்தி இந்த நரகத்துல எல்லாம் கொடுமைப்படுத்துற மாதிரி கொடுமைப்படுத்தி ஒரு உயிர் போயிருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து அடிச்சு கழுத்துல அடிச்சிருக்கிறாங்க. பிறப்பு உறுப்புல எல்லாம் வந்து மிளகா பொடி போட்டதாகவும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. சோ இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. என்ன சார் நினைக்கிறீங்க?
இது உண்மை உண்மையிலேயே இது ரொம்ப கண்டிக்கணும். பட் ஏன்னா இம்பார்ட்டண்ட்டாக ஒரு உயிர் வந்து இப்போ நம்ம அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யோசிச்சுக்கோங்க எப்படி அடிப்பாங்க அப்படின்னு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஸ்கூல்லேயே இருந்தோம்னா என்ன டீச்சர் என்ன சொல்ற, முட்டி போடு, இல்லை கையை மேலே தூக்கு, இல்லை கையை நீட்டு அப்படின்ட்டு அந்த ஸ்கேலை வச்சு ஸ்டீல், நான் இருக்கும்போது ஸ்டீல் ஸ்கேலு உட்டன் ஸ்கேலு, பெரிய பனிஷ்மெண்ட்னா ஸ்டீல் ஸ்கேலு, கொஞ்சம் கம்மி பனிஷ்மெண்ட்னா உட்டன் ஸ்கேலு, ரெண்டு ஸ்கேல் எங்கள் மிஸ்ஸுங்க எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ
அந்த டீச்சர் வந்து போட்டு கையில் அடிப்பாங்க, இவ்வளோ தான் பண்ணுவாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து எந்த இடத்துல அடித்தா உயிர் பிரியாதோ ஆனால் சேஃபும் கூட அப்படின்ற மாதிரி இடத்துல தான் அடிக்கிறதுன்னு ஒன்று ஏற்படுத்தணும். அது எந்த இடம்? கை, இல்லைன்னா கால், காலு, இல்லன்னா அந்த ஊசி போடுற அந்த பேக்கு.
காலு இல்ல. ஆ.
இந்த மூணு இடம் தான் பார்த்தீங்கன்னா, வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் எதுவுமே கிடையாது. அதாவது முக்கியமான உறுப்புகள் எதுவுமே கிடையாது. ஸோ அங்க அடிச்சீங்கன்னா உங்களுக்கு உயிர் போவாது. ஆனா வலி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது கூட வந்து அத அடிக்கும்போது ஃப்ராக்சர் ஆகாத மாரி பார்த்துக்கணும். ஏன்னா ஃப்ராக்சர் ஆச்சுன்னா, அது ஒரு கிரீவியஸ் இன்ஜூரியா மாறும். ஓகேங்களா? ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு கை உடையுது அப்படின்னா, அது சரியாகறதுக்கு கட்டு போட்டு சரியாகறதுக்கு ஒரு மூணு மாசம் டூ ஆறு மாசம் எடுத்துருது. அப்படின்னும்போது கிரீ அதுவும் அந்த அடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பெயின்ஃபுல்லா தான் இருக்கணுமே தவிர, போன் உடையிற லெவலுக்கு நம்ம போகக்கூடாது. அதனால தான் யூஸ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஹாலோ ஸ்டிக்கு இந்த மாரி தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர, இரும்பு ராட போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான்னா, இன்னும் உடைஞ்சு தானே போகும்.
ஆ. ஆமா
நம்மலாம் வந்து என்னது எவ்வளோ எவ்வளோ பாவம் உடையணும்ல.
சார், உடம்புல நிறைய எலும்புகள் உடைஞ்சிருக்குல்ல சார்?
ஸோ ஆமா. ஸோ அதனால அது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இந்த இடத்துல அடிக்காம, நீங்க வந்து கண்ட அந்த வீடியோலாம் எங்க அடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேன்து. எல்லா இடத்துலயும் அடிக்கிறாங்க. ஓகேங்களா?
உடம்புல அடி இல்லாத இடமே இல்லை சார்.
அ இடமே இல்ல.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல உடம்புல அடி வாங்காத இடமே கிடையாது. இன்க்ளூடிங் பிறப்பு உறுப்பு, கண்ணு வரைக்குமே அடி வாங்கியிருக்கு, கழுத்துல அடி வாங்கியிருக்கு. வெளியே பார்க்க பதினெட்டு இடங்கள்ல அடி, உள்ள நிறைய இடங்கள்ல ரத்த கட்டு, ரத்தம் வந்துட்டு கிளாட் ஆகி நின்றுருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ அப்ப அவ்வளோ வெறியோட அடிச்சிருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா வந்து அவங்க ஏதோ உண்மைய வர வைக்கணுமோ, இல்ல யாருக்கு சாதகமா ப பே பண்ணியிருக்காங்களோ, அதுக்கு பின்புலத்தில என்ன பிரஷர் அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல.
சார், இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அந்த செயின் காணா போன அந்த ரெண்டு பேரும் யாரு சொன்னவங்க யாருன்னு வெளியே தெரியலையே சார்.
ம். ஆமா. அந்த அவங்க அதுக்கு முன்னாடி நாள் ஏதோ ஒரு இன்டர்வியூ குடுத்திருந்தாங்க. ஒரு பிரஸ் மீட் குடுத்திருந்தாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம்.
இந்த மாரி வந்து நானும் எங்க அம்மாவும் இங்க வந்தோம். எங்க அம்மா மாற்றுத்திறனாளி இந்த மாரி சொல்லியிருந்தாங்க. மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லி குடுத்திருந்தாங்க. ஒரு சில நியூஸ் வருது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஐஏஎஸ் பேக்கப் இருக்குன்னு இந்த சைடு ஆளுங்க சொல்றாங்க. நம்மளுக்கு என்ன நான் என்ன சொல்றேன்னா, அந்த பொண்ணு அந்த அவங்க லேடி யாரு? என்ன பேக்கப் அதெல்லாம் எனக்கு தெரியல. போலீஸ் ஏன் அப்படி பண்றாங்க? ஓகேங்களா? நம்ம வந்து இன்னொரு இன்னொருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் குடுத்த ஆள வந்துட்டு, நீ ஏன் கம்ப்ளைண்ட் குடுத்தேன்னு கேட்க முடியாது.
ம்.
இம்பார்ட்டன்ட்டா அத நடவடிக்கை எடுக்க வேண்டிய, அத ஒழுங்குபடுத்த வேண்டிய அந்த மாடரேட்டர், அந்த மீடியேட்டர் தான் நம்ம போலீஸ். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து அடிச்சு இப்ப நாங்களே டாக்டரா இருக்கும்போது, இந்த நல்ல இந்த இளவரசன் திவ்யா கேஸ் உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
அந்த தருமபுரியில ஒரு பெரிய சண்டை. அந்த ரெண்டு அப்பர் கேஸ்ட்டுக்கும் லோவர் அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. நம்மள பொறுத்தவரைக்கும் அதெல்லாம் கிடையாது. பட் ஆனா ரெண்டு கேஸ்ட்டுக்கு நடுவுல ஒரு சண்டை. அந்த சண்டையில வந்து ஒரு கலவரமா ஓடிட்டு வராங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சைடு ஆளுங்களும் அட்மிட் ஆகுறாங்க. அந்த சைடு ஆளுங்களும் அட்மிட் ஆகுறாங்க. புரியுதா நான் சொல்றது? ஒரு டாக்டரா வந்துட்டு என்ன முதல்ல பாரு, அந்த மாரி நான் என்ன பண்றேன்? இல்லங்க அவங்களுக்கு அடி தீவிரமா இருக்கு. அவங்கள முதல்ல பார்த்துடுறேன். இவங்களுக்கு சின்ன காயம் தான். நீங்க வெயிட் பண்ணுங்க. சிஸ்டர் அவங்களுக்கு மருந்து போடுங்க. அப்படின்ட்டு அந்த பிரச்சனைய சுமூகமா இந்த விஷயம்லாம் யார் பெரிய ஆள், யார் சின்ன ஆளு, இவன் பெரிய ஆள் அதெல்லாம் பார்க்காம மனித நேயத்தோட அணுகணும். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த உயிர ஃபர்ஸ்ட்டு காப்பாத்த முடியும், அத காப்பாத்து. இந்த உயிர காப்பாத்த முடியாது. அப்ப இந்த வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த உடி இந்த உயிர் அர்ஜென்ட் கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ட்டு செக்ரிகேட் பண்றோம். அதே மாதிரி போலீஸ் இந்த இடத்துல ரெண்டு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வருதுன்னா, அத மீடியேட் பண்ணி சுமூகமா நியாயத்து பக்கம் நிக்கிறது தானே வந்துட்டு அறமா இருக்கும். நியாயத்து பக்கம் நிக்காம யார் அங்க வீக்கர் ஆளோ, யாருக்கு அங்க பணபலம் இல்லையோ, யாருக்கு அங்க அதிகாரம் பலம் இல்லையோ, யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசனா குரல் குடுக்க ஆள் இல்லையோ, அவன போட்டு அடி அடின்னு அடிச்சு சாத்தி, அவன் எடுக்கலன்னா கூட நீ தான்டா எடுத்த அப்படின்ற மாரி அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
ஏழைன்னா திருட திருடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு
ஸோ ஏன் இந்த மாரி ஒரு விஷயங்கள் வந்து எவ்வளோ பெரியவங்க பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்றாங்க. ட்ரக்ஸ் யூஸ் பண்றானுங்கன்றானுங்க, இது பண்றேன்றாங்க. அங்கலாம் ஒண்ணுமே நடக்க மாட்டேன்தே.
தெரியலையே சார்.
கார் ஆக்ஷன் எடுத்த மாதிரி இல்லையே.
போலீஸ் இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கலையே.
ஸோ அதனால் வந்து தான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. சட்டன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கட்டும். இவன் தப்பு பண்ணியிருந்தான் திருடினானா இவனுக்கு நீங்கள் இந்த சட்டபூர்வமாக கோர்ட்டில் நிறுத்தி தண்டனை வாங்கி ரெண்டு வருஷம் உள்ள தள்ளுங்க, ஒரு வருஷம் உள்ள தள்ளுங்க, I am okay with that. But ஆனால் அடித்து அவன் உயிர் போகிற அளவுக்கு போகுதுன்னும் போது இதே மாதிரி ஒரு பெரிய நடிகரை போட்டு அடிக்க முடியுமா? இல்லை பெரிய அரசியல்வாதியை போட்டு அடிக்க முடியுமா? இல்லைனா ஒரு பெரிய சமுதாயத்தில் இருக்கிற பெரிய ஆளை போட்டு அடிக்க முடியுமா? முடியாது. ஓகேங்களா? யூரா your because they're having backup power. அப்போ பேக்கப் பவர் இல்லைனா நீங்கள் போட்டு அடிப்பீங்களா? அதுதான் நம்ம கண்டிக்கணும். அந்த இடத்துல தான் சொல்கிறேன், தப்பு பண்ணியிருந்தால் தண்டனை வாங்கி கொடுக்கறது சட்டத்தோட வேலை, அதை செயல்படுத்துறது காவல்துறையோட வேலை. நம்ம எல்லாருமே அதை கரெக்டாக செய்யணும். அப்படி செய்யாமல் வந்துட்டு பவர் இரு இருக்கிறவங்கள போட்டு வன சலாம் சொல்கிறதோ இல்லை அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்களுக்கு சாதகமாக பண்ணிட்டு பவர் இல்லாதவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுன்றது ரொம்ப கண்டிக்கக்கூடியது. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு அரசு தான் பொறுப்பேற்று இதெல்லாம் மாற்றணும் அப்படின்றது நம்மளோட பார்வை.
சார், இந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருக்க மக்களாக இருக்கட்டும், சுத்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், கிராமங்கள்ல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும், நகரப்புறத்துல இருக்கிறவங்க இருந்தாலும் போலீஸை பார்த்தா ஒரு பயம் வரும் சார். ஐயோ ஏதாவது பண்ணிடுவாங்க. அது ஒரு சில படங்கள்ல காமிச்சாங்க, சும்மா நிக்கிறவனை கூட்டிட்டு போய் கேஸ் போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்துவாங்க அப்படிங்கிறது. இந்த விஷயம் பார்க்கும்போது இது உண்மைதானோ அப்படிங்கிறத மக்களுக்கு தோ தோன்ற வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதையும் தாண்டி அந்த குடும்பத்தவர் மனதளவுல ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க, அவங்களால பேசக்கூட முடியல.
கண்டிப்பா என்ன ஆமா. கண்டிப்பா பெரிய ரொம்ப சைக்காலஜிக்கலா டிப்ரஷனா இருக்கும் மேடம். என்ன ஏஜ் இதெல்லாம் வாழ வேண்டிய வயசு. ஓகேங்களா? இருபத்தஞ்சு, முப்பது வயசு தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஓகேங்களா? ajithkumarன்ற அவங்க ஃபோட்டோலாம் வருது. ஸோ அவ அந்த ஏஜ் ஆள போட்டு என்னங்க ஒரு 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 அவன் தப்பே பண்ணியிருந்தா ஒரு வருஷம் உள்ள போயிட்டு வெளிய வந்து திருப்பி அவன் லைஃப்ப வாழுவான். அவனுக்குன்னு ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை, ஒரு ஃபேமிலி இருக்கலாம் மேடம். ஒரு உயிர் அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ்லாம் அவ்வளோ அதிகமாயிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார்.
குழந்தை பொறக்க மாட்டேன்து. குழந்தை பொறக்கலன்ட்டு பல லேடீஸுங்க வந்து மாரியாத்தாக்கு கூழ் ஊத்துறதும், நமாஸ் படிக்கிறதும், அ அங்க பிரதட்சணம் பண்றதும் எல்லா வேலையும் பண்றாங்க. எல்லாம் ஏன்னா வந்துட்டு லைஃப் ஸ்டைல் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு குழந்தை ஒரு உயிர் உருவாக்குறதுன்றது வந்துட்டு அவ்வளோ ஈஸி கிடையாது, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல. அதுக்காக எவ்வளோ இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது ஒரு உயிர் அசால்ட் அசால்ட்டா சும்மா சும்மா எடுக்கிறோமே மேடம், அது தப்பு இல்ல. இவ்வளோ தான்.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன்னா வந்து தெரியாம நடக்குது ஒரு ஆக்சிடென்ட்னா பிரச்சனை இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ளைட் கிராஷ் அகமதாபாத்ல நடந்தது. அது வந்து ஆக்சிடென்ட், சரி எதுவும் பண்ண முடியாது. ஆனா நம்ம தெரிஞ்சு ஒருத்தரை அடிச்சு கொல்றோம் அப்படின்றது மனித நேயம் மாதிரியே தெரியலையே. நம்ம கிட்ட இருக்கிற சிக்ஸ்த் சென்ஸை மீறி நம்ம ஒரு மிருகமே பரவாயில்ல போல இருக்க. சிங்கம் கூட வந்துட்டு பசி வந்தால் தான் கொல்லுது. மானுக்கும் தெரியும் சிங்கம் பசி இல்லைன்னா கொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது ஹியூமன் அந்த ஃபாரஸ்ட் சைக்கிளே நல்லா இருக்க, அதுங்களே வந்து பசி இருந்தால் தான் கொல்லுது, இல்லைன்னா ஜாலியாக போடா குட்டிங்களோட விளையாடுறா, இது ப்ரெக்னென்ட் சரி போ அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சிங்கம் இறந்ததுக்கப்புறம் அது புல்லு முளைக்கிது, அந்த மான் அந்த புல்லை சாப்பிடுதுன்ற மாதிரி அவங்க லைஃப் சைக்கிளே நல்லா இருக்க. நம்மளது ரொம்ப மோசமாக இருக்க. நம் நம்ம ஆறறிவு பயங்கர விஞ்ஞானம், ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற லெவல்லலாம் போகும்போது அந்த இன்டெலிஜென்ஸ்லாம் யூஸ் பண்ணி எவன் திருடினான்னு கண்டுபிடிக்க முடியாதா?
கண்டிப்பா சார்.
எந்த எத்தனை இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குது, இந்த நகை எங்கே வாங்கினாலும் அந்த பில் இருக்காதா? அந்த நகை எங்கே போட்டு வந்ததுக்கு ஏதாவது ஒரு கேமராவில் மாட்டாதா? இல்லைனா வந்துட்டு இவங்களோட ஃபோன்ஸ்லாம் அவன் ட்ராக் பண்ணியிருப்பான், அது தெரியாதா? அந்த ஊர்னா அவ்வளோ பெரிய ஊரா? அந்த ஊரில் அந்த நகையை விற்கணும்னான்ட்டு ஒரு அஞ்சாறு சேடு கடை தான் இருக்கும்.
கண்டிப்பா அது ரொம்ப சின்ன கிராமம் சார்.
சின்ன கிராமம்.
ஆ கிராமம், அதை பண்ண முடியாதா?
பூவனம் சின்ன கிராமம் தான்.
அப்போ இது இதுக்கு ஏன் ஒரு பொறுமையான ஒரு அணுகுமுறை பண்ண முடியாது? இதுன்னு அவ்வளோ தலை போகிற கேஸா? அந்த பத்து பவுன் நகை அன்றைக்கி ரெண்டு ஒரு நாளில் கண்டுபிடிக்கலன்னா வந்துட்டு இந்தியாவே அழிஞ்சிரும், தமிழ்நாடே அழிஞ்சிரும்ன்ற மாதிரி கேஸா? எதுவுமே அர்ஜென்சி இல்லையே. இது எதுவுமே இல்லாமல் போட்டு ஒருத்தனை போட்டு அடிக்கிற அளவுக்கு அடித்து அவனை வந்து இறக்க வைக்கிறீங்கன்னா அது எவ்வளோ ஒரு டேஞ்சரஸாக இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாருக்கு பவர் இல்லையோ அவங்கள போட்டு நீங்கள் இப்படி அடிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு சாமானிய மக்களுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு அடக்குமுறையாக தான் நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா ஒரு சாதாரண மனிதனுக்கு நடந்த இந்த கொடுமைக்கான ஒரு பதிலடி, சரியான தண்டனை, தக்க தண்டனை, ச- சட்டம் வந்துட்டு சரியான தண்டனை வந்து அந்த குற்றவாளிகளுக்கு வாங்கி கொடுக்கணும். அது வரைக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த குடும்பத்துக்கும் சரி, இழப்பு அவங்களுக்கு அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி மேடம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.